மாட்டிக்கிட்டோம், மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர். சுற்றி சுற்றி விக்னேஷை தான் பிடிக்கிறாங்க எல்லாருமே. இருக்க பிடிக்கிறவங்கெல்லாம் விக்னேஷை பிடிக்கிறான். ஸோ மக்களே, நம்ம ஆக்சுவலாக எங்கே Walking Street வந்திருக்கோம். எனக்கு லைட்டாக கூச்சமாக இருக்குது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பட்டு நான் கேமரா எடுத்துகிட்டு போவேனா இல்லை பண்ணுவேனான்னு தெரியல. பட்டு போவோம் எப்படி இருக்குன்னு. தம்பி பொறுமை.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே.
ஆ
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
மக்களே பார்த்துக்கோங்க, நான் என்ன ஆக்சுவலாக காட்டவே இல்லை. ஒன்றும் காட்டாததுக்கே எங்களுக்கே அதுவும் வந்து ஆமா
எனக்கு தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார் மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் கோத்துடணும் போல தோணும்.
கோர்த்து விடணுமா?
மாட்டிக்கிட்டோம், மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவர் காப்பாத்து.
இதுல இவங்கிட்ட ஹிந்தியில பேசணும்னா நம்மள இன்னும் பிடிக்கிறாங்களே.
ஆமா, நீ பா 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 அப்படின்றதே பெட்டர் ஆப்ஷன்.
ஹிந்தி பயங்கரமா பேசுறாங்க நம்ம ஊர்ல.
நம்ம ஊருக்காரன் தான்.
அதனால நம்ம மூஞ்சிய பார்த்தோம் ஆரம்பிச்சிடுறாங்க.
ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல, பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
விக்னேஷ் என்ன வேலை செய்யும் தெரியல. இல்லை சுற்றி சுற்றி விக்னேஷ் தான் பிடிக்கிறாங்க எல்லாருமே. இருக்க பிடிக்கிறவங்கெல்லாம் விக்னேஷை பிடிக்கிறான்.
முக ராசி சார், முக ராசி, முக அமைப்பு அப்படி. அதான் ஃபேஸ் கட் அந்த மாதிரி இருக்கு. அவ்வளவுதான், இதுக்கு மேல இல்ல.
ஸ்டார்டிங் லொக்கேஷன் எங்கே இருக்குது? ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங் எங்கேருந்து? ஸோ கரெக்டாக சொல்ல போனால் 600 மீட்ரு.
ஸோ 600 மீட்ரு ஃபுல்லாக தொல்லைகள் தான்.
நனைஞ்சிட்டோம், நனைஞ்சிட்டோம். அவர் பாருங்க, கொடுங்க கேமரா கொடுங்க ஜி. அவர் பாருங்க, கையில கர்ச்சிப்பு வச்சு தொடச்சிட்டு இருக்காரு மூஞ்சிய. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பயலுக்கு.
நானாலும் கடிச்சு பிடிச்சி மூஞ்ச தான் தொடக்கிறேன்.
ஆனா இந்த மனுஷனை போற வர எல்லாருமே இன்க்ளூடிங் செக்யூரிட்டி கார்டு முதற்கொண்டு கூப்பிடுறாங்க, வாங்கதல வாங்கதல அப்படின்னு. தமிழ்ல கூட கூப்பிட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு குளிச்சு பயத்துல போன் உனக்கு மட்டும்தான் இருக்குல்ல தமிழ்ல.
விக்கி விக்கி ஓ விக்கி.
செவிட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேக்கு. மூச்சு வாங்கி எடுக்கானுவான். காதுதான் கேக்குதா இல்ல காது கேட்காத மாதிரி இருக்கானா அது எனக்கும் தெரியல.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இதெல்லாம் விட்டுட்டு போறீங்க. நானும் விக்கின்னு நான் 1000 தடவை கூப்பிட்டேன். உங்களுக்கு அவங்க கூப்பிட்டா தான் காது கேட்கும்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
A few moments later.
So walking street முடிச்சுட்டு, அதாவது சும்மா முடிச்சுட்டுன்னா சும்மா நடந்து போயிட்டு நடந்து ரிட்டர்ன் வந்துட்டு.
முடிச்சுட்டு நடந்து மறுபடியும் போயிட்டு இருக்கோம். மறுபடியும் பசிக்குது, மறுபடியும் சாப்பிடணும்.
ஆமாம்,
யாராவது ஸ்பான்சர் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டால் கூட ஏதாவது நியாயம் சொல்ல, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றீரா?
சப்ஸ்கிரைபர் யாராவது ஸ்பான்சர் பண்ணுங்க.
ஆக்சுவலி ஃபுல்லாக பார் கேர்ள்ஸ் தான் இல்லை?
பார் கேர்ள்ஸ் தான். புகுத்தேவன் நான் போவேன்னு அடம்பிடிச்சிட்டு இருந்தாப்புல. சரி நாளை கூட்டு போகிறோன்னு ஏமாற்றி கூட்டு வந்துருக்கோம் அவரை. சின்ன பிள்ளைக்கு குச்சி முட்டை வாங்கி தரோம்னு ஏமாற்றி கூட்டு வர மாதிரி கூட்டு வந்துட்டு இருக்கோம். அவர் ஒரே வருத்தத்தில் பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. வேறு வழி இல்லாதனால நாங்கள் வந்து சரி ஓகே நாளைக்கு போகலாம், இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டயர்டாக இருக்குல்ல போய் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்திருக்கு. அது வந்து அவங்க ஒய்ஃப்ட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் இவருக்கு எதாக இருந்தாலும் பண்ணணும். ஏன்னா அவங்க எங்களை கோச்சுக்கிற கூடாதுல்ல.
இன்னைக்கு உன்னை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். வாயா இங்க. உன்னை கொல்லாம நான் விட மாட்டேன். இன்னைக்கு நிக்கியா நானும் பாத்துறேன்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.